வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவை நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பிரதமரின் தேர்தல் விதிமீறல், சட்ட நடவடிக்கை எடுக்கும் அதிகாரம் எமக்கு இல்லை, தேர்தல் ஆணைக்குழு அறிவிப்பு. உள்ளூராட்சி சபைகளின் அதிகாரத்தை கைப்பற்ற எதிர்க்கட்சி தலைவருடன் நாளை கலந்துரையாடல். 1000 ஆரம்ப வெளிநோயாளர் சிகிச்சை பிரிவுகள் நிறுவப்படும், தாதியர் நியமனங்களை வழங்கவும் நடவடிக்கை, அமைச்சர் அறிவிப்பு. ஹரக்கட்டாவின் சர்ச்சைக்குரிய கருத்து, பயங்கரவாத புலனாய்வு பிரிவினர் விசாரணை. குழந்தைகளிடையே அதிகரித்துள்ள 3 நோய்கள், பெற்றோர்களுக்கு எச்சரிக்கை. ரயில் சேவைகளில் தொடரும் பல்வேறு சிக்கல்கள், பயணிகள் கடும் சிரமம். பலஸ்தீன மக்களுக்காக முன்னிற்க நாம் தயார், எதிர்க்கட்சி தலைவர் உறுதி. யாழ் நல்லூர் ஆலய சூழலில் அசைவ உணவகம் தடை விதிக்க கோரி பரந்த கடிதம். 210 மில்லியன் ரூபாய் பெறுமதியுடைய தங்கத்துடன் விமான நிலையத்தில் இருவர் கைது. பழங்களை ஏற்றிச் சென்ற கெப் வண்டி 50 அடி பள்ளத்தில் விழுந்து விபத்து, இருவர் காயம்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
தேர்தல் விதிமுறைகளை மீறி லாவகமாக பிரச்சாரத்தில் ஈடுபடுமாறு கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் அமைதி காலத்தில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருந்தமை குறித்து தங்களால் நேரடியாக நடவடிக்கை எடுக்க முடியாது என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
தேர்தல் ஆணையாளர் RML Ratnayake இது தொடர்பாக ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில், இந்த விடயத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பு காவல்துறை திணைக்களத்திற்கும் சட்டமா அதிபர் திணைக்களத்துக்குமே இருப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை தனியொரு கட்சி ஆட்சி அமைக்கும் அதிகாரத்தை பெறாத உள்ளூராட்சி மன்றங்களின் தலைமை நிர்வாகியை தெரிவு செய்யும் விடயத்தில் தேர்தல்கள் ஆணைக்குழு தலையிடாது என்று தேர்தல் ஆணையாளர் நாயகம் RML Ratnayake தெரிவித்துள்ளார். எனினும் தனியொரு கட்சி ஆட்சி அமைக்கும் பெரும்பான்மை பெற்றுள்ள உள்ளூராட்சி மன்றங்களின் தலைமை நிர்வாகியை தெரிவு செய்யும் விடயத்தில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலையீடு இருக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவாக இருக்கும் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் என்பன வெறுமனே பலத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் மாத்திரம் ஏனைய தரப்புடன் இணைந்து கூட்டினை உருவாக்குவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான ஜனநாயக மறுசீரமைப்பு மற்றும் தேர்தல் கற்கைகள் நிர்வாகத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் மஞ்சுள கஜநாயக்க தெரிவித்துள்ளார். அவ்வாறான சூழ்நிலையில் குறித்த உள்ளூராட்சி மன்றத்தினால் பிரச்சினைகளின்றி இயங்க முடியாத நிலை ஏற்படும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
உள்ளூராட்சி சபைகளில் அதிகாரத்தை நிறுவுவது தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவுடன் நாளை கலந்துரையாடலை மேற்கொள்ள எதிர்க்கட்சிகளின் செயலாளர்கள் இணக்கம் வெளியிட்டுள்ளனர்.
நேற்றிரவு கொழும்பில் உள்ள ஒரு தனியார் ஹோட்டலில் இந்த விடயம் குறித்து கலந்துரையாடலை மேற்கொண்டு உடன்பாட்டிற்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எந்தவொரு கட்சிக்கும் பெரும்பான்மைக்கு தேவையான 50% அதிகமான உறுப்பினர்களை பெற முடியவில்லை. இதன் காரணமாக உள்ளூராட்சி சபைகளின் அதிகாரத்தை கைப்பற்ற அரசியல் கட்சிகளை ஒன்றிணைக்கும் நோக்கில் எதிர்க்கட்சிகளால் மேற்படி கலந்துரையாடல்கள் சமீபத்தில் ஆரம்பிக்கப்பட்டன. அதன்படி நேற்றிரவு மற்றுமொரு கலந்துரையாடல் நடைபெற்றது. இருப்பினும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவும் இந்த கலந்துரையாடல்களில் பங்கேற்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு மாநகர சபையில் ஸ்ரீலங்கா பொதுஜன ஐக்கிய முன்னணி பெற்றுக்கொண்ட ஒரே ஒரு உறுப்பினர் பதவிக்கு தீபா எதிரிசிங்க என்ற பெயர் முன்மொழியப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா பொதுஜன ஐக்கிய முன்னணியின் கொழும்பு மேற்கு அமைப்பாளராக தீவா எதிரிசிங்க செயல்பட்டு வருகிறார். இருப்பினும் அந்த பதவிக்கு அவரை முன்னிறுத்துவதற்கு கட்சியின் சில தரப்பினரிடமிருந்து எதிர்ப்புகள் எழுந்துள்ளன. இது தொடர்பான கடிதம் ஒன்றை கட்சி உறுப்பினர்களால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மைத்ரிபால சிறிசேனவிடம் கையளிக்கப்பட்டுள்ளது.
1000 ஆரம்ப வெளிநோயாளர் பிரிவுகளை உருவாக்க நாங்கள் நடவடிக்கை எடுத்து வருகின்றோம் என சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
கண்டி கரளிய மண்டபத்தில் நடைபெற்ற அகில இலங்கை தாதியர் சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட சர்வதேச தாதியர் தின நிகழ்வில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். எமது வைத்தியசாலை முறைமையில் வெளிநோயாளிகள் பிரிவு வெளிநோயாளிகளின் எண்ணிக்கையை ஈடு செய்ய சிரமப்படுகிறது. ஆண்டுதோறும் சுமார் 120 மில்லியன் மக்கள் வருகிறார்கள். மூன்றாம் நிலை மற்றும் இரண்டாம் நிலை வைத்தியசாலை நிலைகளை தாண்டி 1000 ஆரம்ப வெளிநோயாளர் பிரிவுகளை உருவாக்க நாங்கள் நடவடிக்கை எடுத்து வருகிறோம். உலகில் வேகமாக வளர்ந்து வரும் முதியோர் சனத்தொகையை கொண்ட நாடாக இலங்கை உள்ளது. இது எதிர்காலத்தில் 25% எட்டும். அந்த மக்களை மருத்துவமனைக்கு அழைத்து வருவதற்கு பதிலாக அவர்களை அங்கேயே பராமரித்து அவர்களின் உடல்நிலையை கண்காணிக்க தேவையான வசதிகள் தயார் செய்யப்பட்டு வருகின்றன. எங்கள் அடுத்த இலக்கு தொற்றா நோய்களை கட்டுப்படுத்துவதாகும். எங்கள் மருத்துவமனைகளின் படுக்கை வசதி மிகப்பெரியது. உங்கள் சேவைகளை மட்டுமே பெற்று ஆரோக்கியமான பிரஜைகளை உருவாக்குவது கடினம். எனவே இந்த ஆண்டு 3147 தாதியர் நியமனங்களை வழங்க நாங்கள் நடவடிக்கை எடுத்து வருகிறோம். இணை சுகாதார பட்டதாரிகளையும் மீதமுள்ள 305 தாதியர் அதிகாரிகளையும் ஆட்சேர்ப்பு செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. தற்போதுள்ள தாதியர்களின் எண்ணிக்கையை 40,000-இலிருந்து 60,000 உயர்த்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. 3 மாதங்களுக்குள் தாதியர் பயிற்சிக்கான ஆட்சேர்ப்பை முடிக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது என்றார்.
கொழும்பு உயர்நீதிமன்ற வளாகத்தில் ஹரக்கட்டா என அழைக்கப்படும் நதுன சிந்தக விக்ரமரத்ன வெளியிட்ட சர்ச்சைக்குரிய கருத்து குறித்து பயங்கரவாத விசாரணை பிரிவு விசாரணையை ஆரம்பித்துள்ளது.
ஹரக்கட்டா என்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான நதுன் சிந்தக விக்ரமரட்ன நேற்று முன்தினம் வழக்கு ஒன்றிற்காக கொழும்பு உயர் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்ட போதிலும் நீதிமன்ற வளாகத்திலிருந்து மீள அழைத்து செல்லப்பட்ட போதும் டிரான் அலஸ் மற்றும் தேசபந்து தென்னகோன் குறித்து ஊடகங்களுக்கு இந்த சர்ச்சைக்குரிய கருத்தை வெளியிட்டார். இந்த விடயம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுப்பதற்காக பயங்கரவாத விசாரணை பிரிவை சேர்ந்த அதிகாரிகள் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
இலங்கையில் சிறுவர்களுக்கிடையே தற்போது இன்ஃபுளுவன்சா, டெங்கு காய்ச்சல் மற்றும் சிக்குன்குனியா ஆகிய 3 நோய்களின் பாதிப்பும் அதிகரித்து வருவதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
கடந்த விடுமுறை நாட்களில் சிறுவர்கள் அதிகமாக பயணம் செய்தமை மற்றும் அதிக கொண்டாட்டங்களில் ஈடுபட்டமையே இதற்கு காரணமாகும். இந்த வைரஸ் நோய்களில் இன்ஃபுளுவன்சாவின் பாதிப்பு அதிகமாக காணப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மழையுடனான காலநிலை மற்றும் நுளம்புகளின் அதிகரிப்பு காரணமாக பல தொற்று நோய்கள் மற்றும் வயிற்றுப்போக்கு நோய்களின் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சிக்குன்குனியாவின் அறிகுறிகளில் காய்ச்சல், கடுமையான மூட்டு வலி, உடல் வலிகள் மற்றும் சில சந்தர்ப்பங்களில் மூக்கில் ஏற்படும் கருப்பு நிற அடையாளம், கைகள் மற்றும் கால்களில் கருப்பு புள்ளிகள் ஆகியவை அடங்கும். மேலும் டெங்கு காய்ச்சலும் அதிகரித்து வருவதனால் சுகாதாரத்துறை விழிப்புணர்வு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. எனவே அத்தகைய சிறுவர்களை பிற இடங்களுக்கு அனுப்புவதற்கு முன்பு அவர்களை குணப்படுத்த நடவடிக்கை எடுக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
ரயில்வே திணைக்களத்தில் உள்ள குறைபாடுகள் காரணமாக ரயில் சேவைகளில் பல்வேறு சிக்கல்கள் ஏற்படுவதாக ரயில் நிலைய அதிபர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
இவ்வாறான சூழ்நிலையில் ரயில் தாமதங்கள் காரணமாக பயணிகள் சில நேரங்களில் கடுமையான சிரமங்களுக்கு முகம் கொடுப்பதாக அந்த சங்கத்தின் தலைவர் சுமேத சோமரட்ன தெரிவித்தார். ரயில்வே திணைக்களத்தில் ஊழியர் பற்றாக்குறையையும் போதுமான ரயில் இயந்திரங்கள் மற்றும் பெட்டிகள் இல்லாததன் காரணமாக இந்நிலை உருவாகியுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்ட போதிலும் இதுவரை எந்த தீர்மானமும் கிடைக்கவில்லை என்று ரயில் நிலைய அதிபர்கள் சங்கத்தின் தலைவர் சுமேத சோமரத்ன சுட்டிக்காட்டியுள்ளார்.
முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ஏசி பாம கிராம மக்களை உடனடியாக மீள்குடியமர்த்துவதற்கு அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்தார்.
அவ்வாறு குடியேற தவறினால் குறித்த பகுதியில் மக்களோடு இறங்கி துப்புரவு செய்து ஏசி பாம் கிராம மக்களை குடியேற்றுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார். அதேவேளை ஏசி பாம் கிராமத்தை நில அளவை திணைக்களம் அளவீடு செய்த 1979ஆம் ஆண்டு வரைபடம் இருக்கும் போது குறித்த பகுதி தண்டுவான் ஒதுக்கக்காடு என 2012ஆம் ஆண்டு வர்த்தமானி வெளியிடப்பட்டிருப்பது சட்ட மீறல் செயல்பாடு எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் மீள்குடியமர்த்தப்படாத பூர்வீக தமிழ் கிராமங்களான ஏசி பாம், தண்ணி முறிப்பு ஆகிய பகுதிகளுக்கு வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நேற்று கள விஜயம் மேற்கொண்டிருந்தார். அத்தோடு வனவள திணைக்களத்தால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள வீமன்காமம் பகுதியில் அமைந்துள்ள விவசாய நிலங்களையும் இதன்போது அவர் பார்வையிட்டிருந்ததுடன் அப்பகுதிகளை சேர்ந்த மக்களோடும் கலந்துரையாடியிருந்தார். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
பாலஸ்தீன மக்கள் அரசு பயங்கரவாதத்துக்கு ஆளாகி அவர்களின் வாழும் உரிமைகளும் மனித உரிமைகளும் பறிக்கப்படும் காலத்தை கடந்து கொண்டிருக்கின்றனர். பாலஸ்தீன மக்களின் வாழ்வுரிமைக்காக நாம் அர்ப்பணிப்புடன் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
1948ஆம் ஆண்டில் பலஸ்தீனியர்கள் தங்கள் வீடுகளிலிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேறி இஸ்ரேல் ஸ்தாபிக்க வழிவகுத்த தினம் நக்பா தினம் என்று அழைக்கப்படுகிறது. இதன் பிரகாரம் இலங்கைக்கான பலஸ்தீன தூதரகமும் பலஸ்தீன் இலங்கை ஒருமைப்பாட்டு குழுவும் இணைந்து நேற்று மாலை கொழும்பில் நடத்திய 75வது நக்பா தின நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்தார். இந்த பிரச்சனையை தீர்க்க கடந்த காலங்களில் பல சர்வதேச வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. இது வெறுமனே கதைக்கு மட்டும் சுருங்கி செயல் சார்ந்து பலவீனமான கட்டத்திற்கு வந்திருக்கும் பொழுதில் ஒரு நாடு என்ற வகையில் ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என்பதை பொருட்படுத்தாமல் பலஸ்தீன மக்களின் அரசியல், சமூக, பொருளாதார, கலாச்சார, மத மற்றும் வாழும் உரிமைகளுக்காக நாங்கள் முன்னிற்கிறோம் என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். அதேபோல் பலஸ்தீன மக்கள் 4 தசாப்தங்களுக்கு மேலாக தங்கள் தாயகத்தை இழக்கும் பல சவால்களை எதிர்கொண்டனர். அவர்களின் சுய நிர்ணய உரிமையை, அதாவது அவர்களின் நிலம் மற்றும் அவர்களது நாட்டிற்கான உரிமையை எவராலும் பறிக்க முடியாது. பாதுகாப்பான எல்லைக்குள் சுதந்திரமாக வாழும் உரிமை அவர்களுக்கு உண்டு. அந்த உரிமைக்காக நிபந்தனையின்றி முன்னிற்போம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார்.
யாழ் நல்லூர் ஆலயத்திற்கு அண்மையில் அமைக்கப்பட்டுள்ள அசைவ உணவகத்துக்கு தடை விதிக்குமாறு கோரிக்கை ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பில் யாழ் மாநகர சபையின் ஆணையாளருக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பில் கடிதம் ஒன்று வழங்கப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, நல்லூர் ஆலயத்தின் சூழமைவில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள மாமிச உணவகம் சைவ மக்களின் மனங்களுக்கும் ஆன்மீக உளவியலுக்கும் மதிப்பளிக்காமல் நடத்தப்படுவது குறித்து மக்கள் எமக்கு முறையிட்டு வருகின்றார்கள். சைவ மக்களின் ஆன்மீக உளவியலுக்கு இடையூறு ஏற்படுத்தும் குறித்த மாமிச உணவகத்தில் மாமிச உணவு தயாரிக்கும் செயல்பாடுகளுக்கு முற்றாக தடை விதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
சட்டவிரோதமாக 6.7 கிலோகிராம் தங்கத்தை கடத்தி வர முயன்ற இருவரை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் கைது செய்துள்ளனர்.
சந்தேக நபர்கள் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதான சந்தேக நபர்கள் 26 மற்றும் 46 வயதுடைய கிரான்பாஸ் மற்றும் கண்டியை சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்தனர். கைப்பற்றப்பட்ட தங்கத்தின் மொத்த பெறுமதி சுமார் 210 மில்லியன் ரூபாய் என தெரிவிக்கப்படுகிறது.
அச்சுவேலி விவசாயிகள் தமது விவசாய நடவடிக்கையின் போது எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு எடுத்துரைக்கும் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது.
அச்சுவேலி பத்தைமேனி விவசாயிகள் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவது தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினரிடம் எடுத்துரைக்கும் கலந்துரையாடலை பத்தைமேனி பொதுநோக்கு மண்டபத்தில் ஒழுங்கு செய்திருந்தனர். இதன்போது விவசாயிகள் கடந்த காலத்தில் தமக்கு உர மானியம், விவசாய உள்ளீடுகளுக்கான மானியம் போன்றவை வழங்கப்பட்டது. ஆனால் இன்று எந்த வகையான மானியங்களும் வழங்கப்படுவதில்லை. அத்துடன் வழங்கப்படும் விவசாய உள்ளீடுகள், கிருமி நாசினிகள் தரமற்றவை. இதனால் தமது உற்பத்திகளில் பாரிய மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடுவதாக எடுத்துரைத்தனர். குறிப்பாக வெங்காய உற்பத்தி, உருளைக்கிழங்கு உற்பத்திகளின் போது விளைச்சலை பெறுகின்ற காலத்தில் அரசாங்கம் தடைகளின்றி வெளிநாடுகளிலிருந்து வெங்காயம், உருளைக்கிழங்கு போன்றவற்றை இறக்குமதி செய்கிறது. இதனால் எமது உற்பத்திக்கு கேள்விகளற்று போய்விடுகிறது. எனவே இந்த விடயங்களை பாராளுமன்றில் எடுத்துரைக்குமாறு கோரிக்கை விடுத்தனர். இதற்கு பதிலளித்த சிவஞானம் ஸ்ரீதரன், விவசாயிகளின் உற்பத்திகள் பாதிப்படைவது போல் கடல் வளங்களும் வெளிநாட்டு இந்திய மீனவர்களினால் அளிக்கப்படுகிறது. குறித்த விடயங்கள் பற்றி நிச்சயமாக பாராளுமன்றத்தில் எடுத்துரைப்பேன் என்றார்.
இந்தியாவிலிருந்து படகு வழியாக யாழ்ப்பாணம் வந்த நால்வர் உட்பட 7 பேர் வல்வெட்டித்துறை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்.
இலங்கையிலிருந்து இந்தியாவிற்கு தப்பிச் சென்று மண்டபம் அகதி முகாமில் தங்கியிருந்த நால்வரை வல்வெட்டித்துறையில் இருந்து சென்ற மூவர் படகில் ஏற்றி வந்த வேளை இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். திருகோணமலை மற்றும் மன்னாரை சேர்ந்த குறித்த நால்வரும் படகு ஓட்டிகளுமே இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டு வல்வெட்டித்துறை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இதில் ஒரு ஆண், ஒரு பெண் மற்றும் 2 சிறுமிகளே மண்டபம் அகதிகள் முகாமில் இருந்து படகில் ஏற்றி வரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஹட்டன கொழும்பு பிரதான சாலையில் பழங்களை ஏற்றிச் சென்ற கெப் வண்டி ஒன்று பாதையை விட்டு விலகி சுமார் 50 அடி ஆழத்தில் உள்ள தேயிலை தோட்டத்தில் விழுந்ததில் விபத்து ஏற்பட்டுள்ளது.
இந்த விபத்து இன்று அதிகாலை 4 மணியளவில் ஹட்டன் ஸ்டாடன்வத்த பகுதியில் நிகழ்ந்துள்ளது. விபத்தில் கெப் வண்டியின் சாரதியும் கெப் வண்டியில் பயணித்த ஒருவரும் காயமடைந்து வட்டவளை பிரதேச மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஹட்டன் போலீசார் தெரிவித்தனர். ஹட்டன் பகுதியில் பழங்களை வாங்கி கொழும்பிற்கு விற்பனைக்காக கொண்டு செல்லும் போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்து நடந்த நேரத்தில் கெப் வண்டியில் 4 பேர் பயணித்ததாக விபத்து குறித்து விசாரணை நடத்தி வரும் ஹட்டன் போலீசார் தெரிவித்தனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.